ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அடுத்தவர்களிடம் இரவலாக வாங்கிய பாத்திரம் உங்கள் வீட்டில் இருக்குதா அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனை வருங்க. கடன் வாங்குவது என்பது எந்த காலத்திலும் தவறாக கூறப்படுவதில்லைங்க. ஆனால் எந்த பொருளை நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணுங்க. சில பொருட்களை கடன் வாங்குவதன் மூலம் அவை நம்மளோட வாழ்வில் நிரந்தர வறுமையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுதுங்க. சில பொருட்களை பிறரிடமிருந்து வாங்குவது அல்லது அவர்களுக்கு தெரியாமல் எடுப்பது என்பது கெட்ட நேரத்தை உங்களை நோக்கி அழைத்து வரும். சில பொருட்களை கடன் வாங்குவதன் மூலம் அவை நமது வாழ்வில் நிரந்தர வறுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நாம் அவசரத்திற்கு ஒருவரிடம் கடனாக ஏதாவது ஒரு அவசரத்திற்கு வாங்கியிருப்போங்க. இதனால் ஏற்படும் நன்மை தீமைகளை நாம் அறிவதில்லை. இதனை நம்ம அலட்சியமாக எடுத்துக்கொள்ளும் போது தான் இது பெரிய பிரச்சனையாக வருதுங்க. நமக்கு அவசர தேவை அப்படின்னு வரும்போது முதல்ல நம்ம போகிறது நம்மளோட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் தாங்க. ஏனென்றால் அவர்கள் நமக்கு உதவுவதும் நாம் அவர்களுக்கு உதவுவதும் வழக்கமாக இருக்குங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி. மாதம் கடைசியானால் நம்மிடம் இல்லாத பொருட்களை நாம் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கேட்பதுண்டு அல்லது அவர்கள் நம்மிடம் கேட்பதுண்டு. அப்படி கேட்கும்போது நாமும் யோசிக்காமல் அவர்கள் கேட்கும் பொருட்களை கொடுத்துருவாங்க. அடுத்தவர் வீட்டிற்கு இருக்கும் பாத்திரம் நமது வீட்டிலும், நமது வீட்டில் இருக்கும் பாத்திரம் அடுத்தவர் வீட்டிற்கு செல்வது நமக்கு தரித்திரத்தை தாங்க ஏற்படுத்தும். நாம் மற்றவர்களிடம் இருந்து இரும்பு பொருட்களை தானமாக வாங்கக்கூடாதுங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களான கத்தி, கத்திரிக்கோல், தோசைக்கல், கடப்பாரை, அரிவாள், கத்திரிக்கோல் அப்புறம் பொருட்களை எல்லாம் வந்துட்டு யாரிடமும் இருந்து நம்ம தானமாக வாங்கக்கூடாதுங்க. இரும்பு பொருட்களும் சனி பகவானின் அம்சம் என்பதால் இதை தானமாக வாங்கக்கூடாதுங்க. இதை தானமாக வாங்குவதால் வீட்டில் கடன் தொல்லைகள் அதிகரிக்குங்க. இரும்பு பொருட்கள் வாங்குவது தீய பலன்களை தரும். அதனால்தான் வீட்டில் இரும்பு பொருட்களை வீட்டில் சேர்க்கக்கூடாது என்றும் அதனை தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்வார்கள். அத்தியாவசிய தேவையான பொருட்களை தவிர இரும்பு பொருட்களை நாம் அதிகம் சேர்த்து வைக்கக்கூடாது. இரும்பு பொருட்களை அதிகம் வீட்டில் பயன்படுத்தினால் அது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். அதனால் ஒருவரிடமிருந்து இரவலாக பெறும் பாத்திரத்தை நாம் பயன்படுத்திவிட்டு உடனே அவர்களிடம் கொடுத்துவிட வேணுங்க. அதே போல நாம் ஒருவருக்கு பிரசாதம் வைத்து நமது பாத்திரத்தை கொடுத்தால் அங்கேயே நின்று திரும்பி நாம் அந்த பாத்திரத்தை வாங்கிவிட்டு வந்துடணுங்க. நமது முன்னோர்கள் ஒருவருக்கு பாத்திரத்தில் பிரசாதம் அளிக்கும் போது அதை கழுவாமல் திரும்ப கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்கங்க. இது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பிரசாதம் அளித்த பாத்திரத்தை கழுவக்கூடாது என்பது சாஸ்திர நிதிங்க. அதனால தான் நாம் பிரசாதம் வாங்கியவுடன் அந்த பிரசாதத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி உடனே திரும்ப கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்வாங்கங்க. அதனால் இரும்பு தொடர்பான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவதை நீங்கள் தவிர்த்துருங்க. இது குடும்பத்தில் உள்ளவர்களிடம் உறவு மற்றும் ஒற்றுமையை பாதிக்கும். அதே சமயம் சனிக்கிழமையில இரும்பு தொடர்பான பொருட்களை தானம் அளிப்பது சனி பகவானின் அருளை பெற உதவுங்க. இது அதிர்ஷ்டத்தை தருவதுடன் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளும் தடைகள் ஆகியவற்றை நீக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.